இரவு ஒரு 12 மணியை எட்டியிருக்கும். யாருமில்லா இரவில் கும்பகோணத்தில் உள்ள கும்பேஸ்வரர் கோவிலுக்கு அருகில் ஏசி போடப்பட்ட சிறிய பேருந்து நிறுத்தம் ஒன்று இருந்தது. அதற்குள் வரிசையாக போடப்பட்ட சேரின் பின்புறம் ஒரு அழகிய மங்கை. அவள் மன்னிச்சிருங்க, அவ்வளோ அழகு எல்லாம் இல்லை. வேர்த்து விறுவிறுத்து பயத்தில் மட்டுமல்லாது பசியிலும் கண்கள் எல்லாம் இருண்டு போயிருந்தது. நமது கதையின் நாயகி மகாலட்சுமி என்கிற மகிக்கு இதற்கு மேல் யார் வரப்போகிறார்கள் என்று தட்டு தடுமாறி எழுந்து பேருந்து நிலையத்திற்கு அருகில் சிறிய பானையில் தண்ணீர் இருந்தது. இதையாவது குடிப்போம், இல்லையென்றால் இங்கே இருந்து செத்துவிடுவோம் போல என்று பானையை திறந்து பார்த்தாள். அவளது அரைகுறையான கண்களுக்கு ஒன்றுமே தெரியவில்லை. டம்ளரை எடுத்து மோண்டதில் ஒரு டம்ளர் மட்டுமே இருந்தது. கிடைச்ச வரைக்கும் லாபம் என்று நினைத்து கொண்டிருந்த தண்ணீரை மடமடவென்று குடித்தாள். அப்போதுதான் அவளுக்கு உயிரே வந்ததென்று பெருமூச்சை இழுத்து விட்டால் அது பொறுக்கவில்லை. எங்கிருந்து வந்தார்களோ தெரியவில்லை. இருவர் அவளது கையை பிடித்து இழுக்க பார்த்த கணம் அவள் பயந்து போனாள். மறுபடியும் நீங்களா, இனி நான் இங்கு இருப்பேன் என்று எடுத்தாள். பாருங்கள் ஓட்டத்தை. அந்த பசியிலும் தன் உயிர் மிக முக்கியம் என்று தரையில் கால் படுவதே தெரியாத அளவிற்கு ஓடினாள். இவ பொண்ணா இல்ல பேயா இந்த ஓட்டம் ஓடுறா? அடியே ஒழுங்கா நில்லுடி, கையில மாட்டின மவளே, செத இன்னைக்கு இவளை விடக்கூடாது, எப்படியும் பிடிச்சு ஆகணும். ஏய் என்னால் ஓட முடியல, ஒழுங்கா நில்லடி என்று கத்திக்கொண்டே அந்த இருவரும் ஓடினர். அகிலன் நமது கதையின் நாயகன் இந்த ராயல் ப்ளூ ஸ்டார் ஹோட்டலில் நடந்த தனது என்கேஜ்மெண்ட்டை நிறுத்திவிட்டு, எனக்கே தெரியாம எனக்கு என்கேஜ்மெண்ட்டாக விட்டா எனக்கே தெரியாம எனக்கு கல்யாணமும் பண்ணி வச்சு எனக்கே தெரியாம இதாண்டா உன் குழந்தை என்று என் கையில் எடுத்து கொடுத்து விடுவார்கள் போல விடுவேனா? நான் கோபமாக காரை எடுத்துக்கொண்டு கிளம்பியவன் எங்க இருக்கிறோம் என்பதே தெரியாமல் ஓரிடத்தில் காரை பார்க் செய்துவிட்டு காரை விட்டு இறங்கி தனது பெற்றோரிடம் கத்திக் கொண்டிருந்தான். அதே நேரம் வெள்ளை அனார்கலி சுடிதாரில் தலைவிரி கோலமாக நீண்ட நெடு கூந்தலோடு ஓடி வந்து கொண்டிருந்தாள். மகி பேசியவன் போனை கட் செய்யவும் இவள் வருவதும் சரியாக இருந்தது. அம்மா பேய் என கத்தியவன் சுதாரித்து உற்று பார்த்தாள். அவளது பின்னால் இருவர் துரத்தி வந்தனர். அவனது அருகே வந்தவளை அப்படியே பிடித்து நிறுத்தினான். ஒருவரை பார்த்த பிறகுதான் அவளுக்கு மூச்சே வந்தது. ஏங்கிய மூச்சை விட்டபடி காப்பாத்துங்க என்று கத்திவிட்டு அப்படியே தரையில் விழுந்தாள். துரத்தி வந்த இருவரும் அப்படியே நின்று அவனை பார்த்தனர். நல்ல 6 அடி உயரம், 10 பேர் வந்தாலும் எதிர்த்து அடிக்கும் உடற்கட்டும் அவனது மிடுக்கான தோற்றமும் அவன் மிக வசதியானவன் என்பதை உணர்த்தியது. சார் இங்க பாருங்க, அவ பைத்தியம், இவனோட தங்கச்சி தான் வீட்டை விட்டு தப்பிச்சு வந்துட்டா. 2 நாளா தேடி இப்பதான் கண்டுபிடிச்சோம். நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க, எங்க கூட அனுப்புங்க என்று கூறினார்கள். அவனது காலடியில் கிடந்தவளை பார்க்கும் பொழுது பார்த்தா அப்படி ஒன்றும் தெரியவில்லையே, இவனுங்க பொய் சொல்ற மாதிரி இருக்கு என்று மனதில் நினைத்தவன், அதை நான் எப்படி நம்புவது என்று கேட்டான். என்னோட செல்லில் அவளது போட்டோ இருக்கிறது, வேணும்னா பாருங்க என்று எடுத்து காட்டினான். அதில் அவள் மணமகள் போல அலங்கரித்து சிரித்துக்கொண்டே போட்டோவுக்கு போஸ் கொடுத்திருந்தாள். அவளது அருகில் இருவருமே நின்று கொண்டிருந்தனர். சரி அப்படின்னால் அவளை அழைச்சிட்டு போங்க என்று அவளை தூக்கினான். அவனது கையை இறுக பிடித்து கொண்டாள். வேணாம், அவனோடு என்னை அனுப்பாதீங்க என்று சொல்வதற்கு வாயை எடுத்தாலும் காத்துதான் வந்தது. வார்த்தை வரவில்லை. ஏற்கனவே பசிமயக்கம். இதில் ஒரு 6-7 கிலோமீட்டர் உயிரை கையில் பிடித்து கொண்டு ஓடி வந்திருப்பாள். பிறகு எப்படி வார்த்தை வரும்? அவனது கையை இறுக பற்றியவள், இவர்களோடு என்னை அனுப்பாதே என்று கண்களாலேயே பேசுவது போல பார்த்தாள். அதற்குள் அவர்கள் ரொம்ப நன்றி சார் என்று கூறி அவளை பிடித்து இழுத்தனர். அவள் அவனது கையை விடவே இல்லை. கோபத்தில் இருவரில் ஒருவன் அவளது கையை வெடுக்கென இழுத்தான். அவனின் இந்த செயல் அகிலனுக்கு ஏதோ தவறாகப்பட்டது. மகியின் கையை பிடித்து வேகமாக இழுத்தான். அவர்களிடமிருந்து விலகி அகிலன் மேல் வந்து சாய்ந்தாள். சார் விடுங்க, உங்களை பார்த்தா பெரிய இடம் மாதிரி இருக்கு, பிரச்சனை வேணாம்னு நினைக்கிறோம். நடக்க இருந்த என்கேஜ்மெண்ட்டை நிறுத்திட்டு ஓடி வந்திருக்கா. இது எங்கள் குடும்பத்துக்கே பெரிய அவமானம். நான் அவளுடைய அண்ணன்தான். அவனுடன் வந்த மற்றொருவன், அவனது பெயர் பாண்டியன், திருத்திருவனை முழித்து கொண்டே மகியின் அண்ணனை பார்த்தான். இதற்கு மேல் இவனை பேசவிட்டால் நம்முடைய திட்டமெல்லாம் கெட்டுவிடும். இவள் எக்கேடு கெட்டுப்போனால் நமக்கு என்ன? இங்கிருந்து இவனை இழுத்துச் செல்வது தான் உகந்தது. ஆனால் அது அவனுக்கே தெரியாமல் செய்ய வேண்டும். எப்படி செய்வது என்று யோசித்தவன், ஆமா சார், எனக்கும் அவளுக்கு தான் என்கேஜ்மெண்ட், அவளை விடுங்க, நான் கூட்டிட்டு போகணும் என்று மிரட்டல் பாணியில் அவனை பேசினான். என்ன இவன் புதுக்கதையா சொல்றானே என்று மகியின் அண்ணன் தீனதையால் பார்க்க, இங்கிருந்து இவளை அழைத்து செல்வதற்காக இப்படி சொல்கிறான் போல என நினைத்து கொண்டு அவனுடன் தீனாவும் சேர்ந்து கொண்டான். இவள் பைத்தியம்னு சொன்னீங்க, ஒரு பைத்தியத்தையா திருமணம் செய்ய போறீங்க என்று அகிலன் கேட்க, இது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம், அவளை விடுங்க என்று அகிலன் அரவணைப்பில் இருந்தவளே பிடித்து இழுத்தான். பாண்டியன் அவனது கையை அகிலன் அழுத்தமாக ஒரு பிடி பிடிக்க எலும்பு உடையும் அளவிற்கு வலி ஏற்பட்டது. கத்திக்கொண்டே அவளது மேலிருந்த கையை எடுத்து விட்டான். அவனை ஒரே தள்ளாக தள்ளியதில் கீழே போய் விழுந்தான். தீனா அடிக்க வரும்பொழுது ஒரு நிமிஷம் என்று கூறி அகிலனின் அரவணைப்பில் இருந்தவளே ஒரு ஓரமாக அமர செய்துவிட்டு இருவரையும் அடித்த அடியில் உயிர் பிழைத்தால் போதும் என்று இருவரும் ஓடினர். இங்கேயே இருடா எங்கள் வீட்டு ஆட்களை அழைத்து வருகிறோம் என்று கத்திக்கொண்டே ஓடினர். பார்க்கிங் டாக்ஸ் என்று சத்தமாக அவர்களை திட்டிவிட்டு மகியை சென்று பார்த்தான். பேச்சு மூச்சு இல்லாமல் வாடி வதங்கி போயிருந்தாள். என்னங்க எழுந்துருங்க, அவனுங்க போயிட்டாங்க. உங்களுக்கும் என்கேஜ்மெண்ட் பிடிக்காம ஓடி வந்துட்டீங்களா? எழுந்துருங்க என்று அவளை எழுப்பினான். பதில் எதுவும் இல்லாமல் போக அவன் பயந்து கொண்டே, என்னடா ஒரு பொண்ணை காப்பாத்த போய் இப்படி கொலை கேஸ்ல வந்து மாட்டிப்ப போலையே, இது பேச்சு மூச்சு இல்லாம கிடக்கு, என்னடா ஆகி உனக்கு வந்த சோதனை என்று புலம்பிக் கொண்டே அவள் முகத்தை உற்று பார்த்தான். தொடரும்.